Hi friends, welcome to Healthy Cooking Channel. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி சுவையான ஆரோக்கியமான வேர்க்கடலை சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய ஹெல்தியான snacks recipe. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற வச்ச வேர்க்கடலை நல்லா அலசிட்டு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணிக்கு வேர்க்கடலை முழுகிற அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேணாம். அரை டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, இரநூறு கிராம் அளவுக்கு வேர்க்கடலையை நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வெந்து வந்துடும் பாருங்கள். அஞ்சு நிமிஷத்தில் வேர்க்கடலை நல்லா குக்காகி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நல்லா அதோட தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதுக்கு ஒரு சுவையான தாளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, எண்ணெய் கம்மியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்ததாக அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இதெல்லாமே எண்ணெயில் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அடுத்ததாக காரத்திற்கேற்ப காய்ந்த மிளகாய், உங்களுக்கு பச்சை மிளகாய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னாலும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாமே எண்ணெயில் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி அளவு நான் சேர்க்குறேன். பெரிய வெங்காயம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு டேஸ்ட் எது பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா தாளிப்புக்கு உப்பு, நம்ம ஏற்கனவே வேர்க்கடலை வேக வைக்கிறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். இந்த தாளிப்புக்கு தேவையான அளவு உப்பு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வேர்க்கடலையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுத்ததான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப வதக்க வேண்டாம், ரெண்டு நிமிஷம் கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. லாஸ்ட்டாக சர்வ் பண்ணும்போது மல்லி இலை தூவி சர்வ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு கேரட் பிடிக்கும் அப்படின்னா கூட கேரட் துருவிட்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு கூட பரிமாறலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற ஹெல்தி ரெசிபிக்கு மறக்காமல் ஹெல்தி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.